Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை சின்ன சின்ன பழமாக இருந்ததுன்னா மூணு இல்லை நாலு அந்த மாதிரி வந்து குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு கூலாக மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்ச அந்த வாழைப்பழத்தோட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வாழைப்பழத்தோட சே சேர்க்கும் போது நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா உருகிற மாதிரி வெல்லத்தை வந்து துருவி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். துருவி அரை கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் சேர்த்து கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்திங்கன்னா நல்லா கூலிங் போனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக வந்து கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இல்லாத மாதிரி பார்த்து சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை சேர்த்து பீட் பண்ணதும் இதோடய ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் வந்து இதோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து எடுத்துக்கணும். எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த வாழைப்பழம் மிக்ஸு இதோட இந்த மாவு சேர்த்தாலே மிக்ஸ் பண்ணால் கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். முதல்ல நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. கடைசியாக ரொம்ப மாவு கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி பால் சேர்த்து கலந்துக்கலாம். எனக்கு வந்து சரியாக இருக்குது. மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர். இது மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு நல்லா இதை கலந்துக்கலாம். நல்லா மாவு கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணும்போதே உள்ளே சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், இல்லை மேலே தூவி விடுறதாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொஞ்சம் பாதாமும் திராட்சையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் கேக் ட்ரேயில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். கேக் ட்ரே இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நார்மலாக பவுல்லையே செய்யலாம். அதில் அடியில் நல்லா எண்ணெய் தடவிட்டு மேலே கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும் பொழுது ஒட்டாமல் வரும். இப்போ இந்த பவுல் வந்து பாதி அளவு நிரம்புற மாதிரி மட்டும் மாவு வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸை வந்து தூவி விட்டுக்கலாம். நல்லா வந்து பவுலை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக வந்து ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கலாம். நல்லா அகலமான குக்கராக பெரிய குக்கராக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு மேலே தட்டு வச்சுட்டு இந்த பவுல் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்க்கலாம். குக்கர் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணதும் நல்லா அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு பவுல் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் டூத் பிக் வச்சு நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒட்டாமல் வரணும். எனக்கு கரெக்டாக இருபது நிமிஷத்துலேயே நல்லா வந்துருச்சு. ஒரு வேளை சரியாக வேகலை ஒட்டுது அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவு லேசாக சூடு ஆறுனதும் லேசாக தட்டுனீங்கனாலே உங்களுக்கு பவுல்லேருந்து தனியாக வந்துடும். நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் கோதுமை மாவு, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரையெல்லாம் வச்சு நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.